அவராகத்தான் வந்தவர் வந்து இப்படி ஒரு சொல்லி போட்டு எங்களை அந்த ஏமாத்துற மாதிரி அப்படி செய்யக்கூடாதானே.
ஏண்டா நான் நாளைக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருந்தேன். நான்
நான் பிறகு இப்படி போட்டேன், அண்ணா இப்படி இவைக்கு வந்து உதவி செய்கிறேன்ட்டு நீங்கள் சொன்ன நீங்கள் நான் உங்களோட பேச்சை நம்பி
இறால் விலை வந்து கிடைச்சதுண்டா பெரிய உதவியாக இருக்கும். இவரும் கொஞ்சம் அது.
தயவு செஞ்சு இப்படியான வேலைகளை வேறு யாருக்கும் செய்யாதீங்க.
ஆனால் எல்லா வளமும் இருக்குது இங்கே, தொழில் செய்யக்கூடிய வளங்கள் இருக்குது, அதுக்குரிய உபகரணங்கள் தான் எங்கள்கிட்ட இல்லை.
ம் இல்லையா?
சைக்கிள் இல்லை, என்னோட ஒரு சைக்கிள் தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் கரல் பிடிச்சி நல்லா.
ம் ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. உண்மையில் வந்து எங்களோட இந்த யூடியூப் தளம் சார்பாக வந்து பல்வேறு வாழ்வாதார உதவி திட்டங்கள், அதே நேரம் பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள், அதை மாதிரி முதியோர்களுக்கான கொடுப்பனவை வந்து நாங்கள் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். இப்போ முதியோர்கள் சார்ந்து யாராவது நலன் விரும்பிகள் இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இப்போ ஆரம்பத்தில் வந்து பத்து முதியோர்களுக்காகத்தான் அந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது அவர்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஆயிரம் அல்லது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வந்து கொடுப்போம்னு சொல்லி இப்போ கிளிநொச்சியில் தான் அந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அதுக்கு யாராவது உங்களால் வந்து சின்ன உதவிகளை செய்யணும்னு சொன்னால் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. இப்போ சின்ன ஒரு அறிமுகத்தையும் சொல்லிட்டு அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உண்மையில் வந்து ஒரு வாழ்வாதார உதவி திட்டத்தை வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Mullivaikkal என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், Mullivaikkal என்றது வந்து உண்மையில் வந்து வலி சுமந்தவன், பல வரலாறுகள், பல சம்பவங்களை வந்து கண்டவன். அப்போ எப்பயுமே தமிழர்கள் வாழ்வில் வந்து மறக்க முடியாத ஒரு பெயர் தான் இந்த Mullivaikkal என்ற பெயர். அப்போ இந்த Mullivaikkal மண்ணில் வந்து நாங்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு முதல் சில உதவி திட்டங்களை வந்து செய்திருந்த நாங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அக்கா வந்து நாங்கள் சந்திச்சு நாங்கள் சரியாக ஒரு கஷ்டமான பின்னணியில் வாழ்ந்து கொண்டிருந்தவை. அப்போ அவள் வந்து அந்த இடத்துல வந்து சின்ன ஒரு வாழ்வாதார உதவியை வந்து கேட்டிருந்தவா. அப்போ அதன்படி இன்றைய தினம் நாங்கள் அந்த ஒரு வாழ்வாதார உதவியை வழங்குறதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போ இந்த வாழ்வாதார உதவிக்கு வந்து யார் உதவியை வழங்கியிருக்கிறார்கள், அவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான விஷயங்களையும் நாங்கள் இதில் பேச இருக்கிறோம். இப்போ நேரடியாக அந்த அக்காவை போய் சந்திப்போம். சந்தித்து இப்போ இன்றைக்கு இது வந்து ஒரு ஆறுதலான உதவியை தான் நாங்கள் கொடுக்குறதுக்காக வந்திருக்கிறோம். அது மாதிரி சில பல தேவைகளோடு வந்து அவை இருக்கிறோம். அவை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து அந்த காணொலியை பார்த்து ஏதாவது உதவிகள் செய்ய முடிஞ்சால் அவர்களுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். சரி, நாங்கள் காணொலிகளை போய் அந்த அக்காவோட நேரடியாக கதைப்போம். கொஞ்சம் இப்படி வாங்க அக்கா. சரி அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நல்ல சுகமாக இருக்கிறேன்.
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, ஏண்டா அது நிழல் விழுந்தேன்டா உங்களோட முகம் இதாக இருக்கும். சரிதானே? ஓகே, சரிதானே? ஓகே. இப்போ என்ன மாதிரி போகுது வாழ்க்கை நிலைமைகள் எல்லாம்?
நல்லா போகுது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கஷ்டத்து மத்தியிலும் க நாங்கள் எங்களோட வாழ்வாதார இதை முன்னெடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
ஓ ஓ கேண்டீன், ஸ்கூலில் கேண்டீன் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
அப்புறம் சுய தொழில் ஒன்று செய்து கொண்டிருக்கிறீங்களா என்ன? ஆ கேண்டீன் நீங்கள் தான் நடத்துகிறீங்களே?
ஓ, நான் தான் நடத்துகிறேன்.
இப்போ சில நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கேண்டீன் நடத்துகிறான்னு சொன்னோன்னே இப்போ பெரிய அளவில் கேண்டீன் நடத்தி கொண்டிருக்கிறான்னு சொல்லி அப்படி யோசிக்கிறாங்க. அங்கே பாடசாலை மாணவர்கள் எண்ணிக்கையே குறைவு என்ன, சின்ன பள்ளிக்கூடம் என்னக்கா?
ஓ, சின்ன பள்ளிக்கூடம். அங்கே வந்து நூற்றி பதினேழு புள்ளியெல்லாம் படிக்கிறேன்.
ஆமாம்.
அதில் எப்படியும் ஒரு இருபது புள்ள, பத்து புள்ளி, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி புள்ளிகளுக்கிட்ட வந்து வேண்டுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி வேண்டுங்கள்.
ஆ
நான் விடியல் ஒழும்பினா விடிய ஒழும்பி வடை, ரோல், வேறு இது வெட்டு இது வெட்டு வடை, வேறு பஜ்ஜி போட்டுட்டு போகிறேன் நான், கிழங்கு வடை போட்டு கொண்டு போகிறேன் நான்.
ஆ ம்
போட்டு கொண்டு போய் வேறு டொபி, கச்சான், முறுக்கு, கண்டோஸு எல்லாம் கொண்டு போய் வச்சு தான் வியாபாரம் செய்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
இப்படியும் கொண்டு போனால் ஒரு நாளைக்கு சில நேரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் வியாபாரம், சில நேரம் ஆயிரத்தி ஐநூறும் வரும்.
ஆ
ஏனெண்டா இங்கே இருக்கிற மக்கள் கொஞ்சம் கஷ்டம்தானே.
ஆமாம் ஆமாம்.
பின்ன பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் காசு கொண்டு வருமெண்டு இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
பின்ன அதால் கொண்டு போய் அதில் வர லாபத்தை வச்சு அந்தந்த நாளில் சாமான்கள் வாங்கி அடுத்த நாத்தும் எங்களோட வீட்டு தேவைக்கும் எனக்கு இவருக்கும் வந்து வேலிகள் இல்லை.
ம் ஆமாம் ஆமாம்.
அதால் அந்த அந்த வருமானத்தை எடுத்து தான் நான் சமையல் சாப்பாடு. எனக்கு ஒரு பிள்ளை ஒரு ஆள் ஓயல் படிக்கிறா, ஒரு ரெண்டு வயசில் ஒரு சின்ன பிள்ளையும் இருக்குது.
ஆ ம்
பின்ன அதை கொண்டு தான் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை முன்னெடுத்தி கொண்டு போகிறோம்.
முன்னெடுத்துன்னு இருக்கிறீங்க.
பின்ன நான் கரனாலாக எங்களுக்கு இப்படி ஒரு உதவி ஒன்று வேணும், இந்த வாழ்வாதாரத்தை என்ன நான் முன்னெடுத்து கொண்டு போகணுமெண்டா எனக்கு கொஞ்சம் முதலீடு தேவை.
தேவையா?
நான் முதலீடு போடுறதுக்கு உரிய வசதி எனக்கு இல்லை.
இல்லை.
நான் அதால் நான் இப்படி அண்ணாக்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தேன். நான் இப்படி என் வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து கொள்றதுக்கு எனக்கு இப்படியான உதவியை செய்யுங்கொண்டு.
ம் ம்
நான் அண்ணாவும் நிறைய பேரோட கதைச்சவ கதைச்சு இன்றைய நாளில் இந்த உதவியை எங்களுக்கு செய்தேன். அது மட்டும் இல்லை, நான் இன்றைய கண்டினியூ போயிட்டு வந்து யோசித்து கொண்டிருந்தேன். நான் நாளைக்கு சாமான்கள் ஒன்றும் இல்லை, என்ன செய்கிறது, ஓ அப்படி யோசித்து கொண்டிருந்தேன்.
அப்படியா?
நான் வந்திருந்து அதால் வந்து பிள்ளைக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன், அப்படி நாளைக்கு சாமான் வாங்கணுமாம்மா, என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்குன்னு. அப்போ தான் அண்ணா கோல் அடிச்ச நீங்கள்.
அப்படியே
ஓ கோல் அடித்து இப்படி அக்கா வாரேன்னு சொன்னீங்க. அப்படின்னு எனக்கு அதில் பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம். அப்போ நான் முதலாக கோல் எடுத்து உங்களுக்கு சாமான் ஒன்று வாங்கி கொண்டு வரேன்னு சொல்லல தானே?
என்னென்னு சொன்ன சொல்லலையோ.
அப்போ என்ன ஏதாவது யோசிச்சிங்களா, இதோட தான் பெற போகிறேன் அப்படி யோசிச்சிங்களா இல்லாட்டி?
ஓ, ஆனால் எனக்கு அந்த மனசுக்குள்ள ஒரு இது வந்து அண்ணா கோல் அடிக்கிறார், ஏதாவது ஒரு விஷயத்தோட தான் அடிப்பார், நான் கட்டாயமாக அண்ணாண்டைக்கு ஏதாவது உதவி செய்வார் என்று மகளுக்கு சொல்லி கொண்டிருந்தேன் நானும்.
ஆமாம் ஆமாம். அப்படியே சரி. ஏன்டா அதை விட அக்கா முதல் நாலஞ்சு எனக்கு கோல் எடுத்திருந்த நீங்கள்.
கோல் அடிச்சு நான்
இப்போ உண்மையாக இதில் இப்போ சில விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இப்போ வீடியோ எடுத்தோன்னு எவ்வளோ காலம் இருக்கும் அக்கா?
இங்கே அடுத்து மூன்று மாதம் மூன்று நாலு மாதத்துக்கிட்ட வருமோ.
மூன்று மூன்று மாதத்துக்கு கூட இருக்கும். அப்போ எடுத்துகிட்டு போன பிறகு இப்போ ஒரு ஆள் யூகேல இருக்கிற ஒரு ஆள், அப்போ அவர் நேரடியாக என்னோட தொடர்பு கொண்டவர். தொடர்பு கொண்டு தம்பி இப்படி ரெண்டு பேருக்கு உதவி செய்வோம்னு சொல்லி நானாலும் நானாலும் கேட்கல. இப்போ அவராக தான் நேரடியாக தொடர்புக்கு வந்தவர்.
ம்
வந்து அப்போ இந்த அக்காவுக்கும் இந்த Mullivaikkal கிராமத்தில் இன்னொரு குடும்பத்துக்கும் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி எவ்வளவு முடியும் என்ன முடியும் என்றெல்லாம் சொல்லி எல்லாம் அனுப்பி, அப்புறம் அக்கா டைம் எல்லாம் என்ன தேவையான சாமான்கள் என்னக்கான்னு சொல்லி லிஸ்ட் எல்லாம் வேண்டி அவருக்கெல்லாம் அனுப்பி ஓமோம் செய்கிறேன்னு சொல்லி கொண்டிருந்தார். அப்போ இவைக்கு நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு உதவி கிடைச்சிட்டு செய்ய போகிறேன்னு சொல்லி.
ஓ
அப்போ அப்படி இருக்க இந்த அக்காவும் நம்பி கொண்டிருக்கிறேன். நான் சொன்னேன் இப்போ புதன்கிழமை வாரணக்கான்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் அந்த நபருக்கு அடிக்கிறேன், தம்பி பொறுங்க இப்போ ஒரு சின்ன அவசர அலுவல் அதுன்னு சொல்லி சொன்னேன். இப்போ சில சில அவைக்கும் வந்து அவசர அலுவல்கள் இருக்கலாம்.
ம்
அப்போ சரியென்று இப்போ நான் அப்போ டைமை கேட்டேன்னு இப்போ என்ன ஏழுமா இருக்குமென்னு சொல்லி அப்போ அவர் சொன்னார் ஒரு ஒரு கிழமை அப்படி பொறுங்கன்னு சொல்லி சொன்னேன். சரி, அவ ஒரு கிழமைண்டு அதையும் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்போ நீங்களும் கோல் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க, நான் அப்போ உங்களுக்கும் சொல்கிறேன்.
ம்
அப்போ சில நேரங்களில் வந்து நான் ஆன்சர் பண்ணாமலே விட்டேன்.
விட்டது.
அப்போ சரியென்று திருப்பி அடித்தேன், அடிக்கடிக்க ஆன்சர் இல்லை. திருப்பி மெசேஜை போட்டேன், பார்க்குறேன், ரிப்ளை இல்லை. நான் அப்புறம் இப்படி போட்டேன், அண்ணா இப்படி அவைக்கு வந்து உதவி செய்கிறேன்ட்டு நீங்கள் சொன்ன நீங்கள் நான் உங்களோட பேச்சை நம்பி அவைக்கு உதவி செய்கிறேன்ட்டு சொல்லிட்டேன். அப்போ இந்த அக்காக்கள் சில நேரம் என்ன நினைப்பி, நம்ம உதவி கிடைச்சிட்டு அந்த தம்பி கொண்டு வந்து செய்யலைன்றும் சில நேரம் உங்களுக்கு ஒரு எண்ணம் பெறலாம் தானே.
ம் அப்படி நினைக்கல நீங்கள்.
ஓ வேறு நினைக்க மாட்டீங்களா இல்லை சொல்கிறேன் நான் அப்படி. சரி அப்படியான இப்போ நான் ஒரு அந்த இடத்துல ஒரு பழிகாரன் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு. அப்போ சரி என்ன ஒரு கோலும் அடித்து நான் ஆன்சர் பண்ணுறாரு இல்லை, வாட்ஸ்அப்பில் ஆன்லைன்லேருந்து அந்த ஸ்டேட்டஸ் இதெல்லாம் போடுறேன். நம்ம இப்போ எந்த நம்பரும் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், நானும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
அப்போ ஸ்டேட்டஸ் இதெல்லாம் போடுறேன். இப்போ சில நேரம் இருக்கிற எமர்ஜென்சி ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் போடுற மெசேஜ் பார்க்க மாட்டேன் தானே.
பார்க்க மாட்டேன்.
இப்போ பார்க்குறேர், ஸ்டேட்டஸ் அதெல்லாம் போடுறேர். இப்போ நான் போட்ட மெசேஜ் எல்லாமே பார்த்துறேன். அண்ணா நீங்கள் இப்போ ஏலாட்டியும் சொல்லுங்கோ, சொன்னால் நான் அவைக்கு நேரடியாக எடுத்து சொல்லலாம். சொல்லிவிட்டால் இப்போ நீங்களும் கிடைக்கலன்ற ஒரு இதோடு இருப்பீங்க.
ஓ
அப்போ அப்படின்னு சொல்லி அதுகளையும் வாய்ஸ் மெசேஜையும் எல்லாம் போடுறேன், அதுக்கும் ஒரு ரிப்ளை இல்லாமல் ஏன்னா சரியான மன தாக்கம்.
ம்
அவராகத்தான் வந்தவர் வந்து இப்படி ஒரு சொல்லி போட்டு எங்களை அந்த ஏமாத்துற மாதிரி அப்படி செய்யக்கூடாதானே.
ஓ
அப்போ அதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை இப்போ கதைக்கிறேன். கதைச்சு போட்டு இப்போ இந்த வீடியோவும் அவருக்கு அனுப்புவேன். இதை பார்த்துட்டாலும் என்ன உங்களை விமர்சிக்கிறதுக்காக நான் இல்லாட்டி உங்களோட பேரோ உங்களோட ஃபோன் நம்பரும் உங்களோட படம் எல்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்குது, அதில் கூட நான் எடுத்து இதில் காட்டியிருக்கலாம்.
ம்
உதவி செய்கிறன்ற ஒரு நல்ல மனப்பாங்க கூட வந்து நீங்கள் அப்போ அதுக்காக நான் அப்படி செய்யலை.
ம்
இது ஒரு மன கவலையில் சொல்கிற விஷயந்தான். இப்போ இப்படியான இதுகளை செய்யாதீங்க. நீங்கள் செய்ய போகிறோன்னு சொல்லி வந்தால் செய்யுங்க, இல்லை தம்பி செய்யலாதுன்னு சொல்லி நேரடியாக சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. என்ன நாங்கள் இன்னொரு ஆள்கிட்ட வந்து அந்த உதவியை வந்து கேட்டு இதை ஒன்று செய்யலாம்.
பிரச்சனை இல்லை. ம்
இப்போ செய்கிறேன்னு வந்து இப்படி எல்லாம் வந்து போட்டு இப்படி சொன்னால் அது எங்களுக்கும் ஒரு மாற்றம், இவர்களுக்கும் ஒரு மாற்றம். எனக்கு அது பிரச்சனை இல்லை. விவேக்கும் அந்த மற்ற அக்காக்களுக்கும் வந்து நான் தெரியப்படுத்திட்டு உங்களுக்கு உதவி கிடைச்சிட்டேன்னு சொல்லி, இப்போ கிடைச்சிட்டேன்னு சொல்லி அடுத்த நாள் <laughs> கிடைக்கலன்னு சொல்லி சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
ம்
அப்போ இதுன்ற விஷயங்களை வந்து விளங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு இப்படியான வேலைகளை வேறு யாருக்கும் செய்யாதீங்க. சரியா? வேறு ஒன்றும் இல்லை.
ம்
சரி, என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் இந்த அக்காவுக்கு வந்து நாங்கள் அவள் அந்த முதல் வீடியோவிலையும் கேட்ட விஷயம் கேண்டீன் நடத்துறதுக்கு வந்து இப்போ கேண்டீன் செய்து கொண்டிருக்கிறா. இப்போ உங்களுக்கு அவள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வீட்டில் இருந்து செய்து கொண்டு போய் தான் நாங்கள் செய்கிறோம். அப்போ அதை கொஞ்சம் மேலதிகமாக செய்கிறதுக்காக தான் என்னட்ட அந்த இடத்துல வந்து கேட்டிருந்தவ அக்கா காயப்பட்டு இந்த காலையெல்லாம் பெரிய காயம் இருக்குது.
காயப்பட்டு
முதல் வீடியோவில் வந்து அதெல்லாம்
காயம் வேறஞ்சாலையும் வந்து வெடிச்சது.
காட்டியிருந்தவ அக்கா. அதெல்லாம் பார்க்க எனக்கே சரியான கவலையாக இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு தான் நான் வாக்கு ஒரு உதவி உண்டுன்னு சொன்னால் இப்போ அவ வேலை செய்யாமல் வீட்டை இருக்கையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். கேண்டீனில் போய் தன்னால் முடிஞ்ச அளவு வந்து அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறா. அப்போ அவை இப்படியான ஆக்களை நாங்கள் ஊக்குவிச்சா அவைக்கும் பிரயோசனமாக இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அக்காவுக்கு வந்து இந்த கேண்டீன் வேலையை வந்து செய்கிறதுக்காக அவள் ஒரு லிஸ்ட்டில் வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட அளவு சாமான்களை வந்து அனுப்பியிருந்தவா. அப்போ அதில் வந்து நான் இப்போ மிக முக்கியமான சாமான்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். அப்போ அதில் வந்து சில சாமான்கள் வந்து இதில் மிஸ் ஆகிருக்கு. அதை விட அக்கா சொல்லாத சாமான்களை நான் மேலதிகமாக ஒரு மூன்று சாமான்கிட்ட வாங்கியிருக்கிறேன்.
ம்
இப்போ இது வந்து அக்கா உங்களுக்கு திருப்தியா? இது
நல்ல சந்தோஷம் நான்.
நல்ல சந்தோஷமா?
ஓ ஏனெண்டா நான் நாளைக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருந்தேன். நான் நாளைக்கு கேண்டீனில் போய் அதை செய்தால் தான் வீட்டு சூழ்நிலைகளையும் வந்து கொஞ்சம் முன்னெடுத்து கொண்டு போகலாம்னு யோசிச்சு கொண்டிருக்க தான் எப்படி ஒரு சாமானை கொண்டு வந்தாருங்க.
அப்படியே
இவ்வளோ இது செய்ததே எனக்கு பெரிய ஒரு நன்றின்னு தான் சொல்லணும்.
ஆமாம், பெரிய நன்றி. ஓகே சரி, அதை விட இன்னொரு சின்ன ஒரு இது ஒரு அன்பளிப்பும் இருக்குது அக்காவுக்கு.
ஓ
என்னவா இருக்கும் அக்கா? என்ன இதில் ஐயாயிரம் ரூபா காசும் இருக்குது. சரி, அப்போ இதில் சில சாமான்கள் நான் மிஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போ அதுகளை நீங்கள் வாங்குங்க, அல்லது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி. இப்போ இதில் வந்து மேலதிகமாக தான் வாங்கியிருக்கேன், நீங்கள் கேட்ட அளவுகளோட கூட தான் நான் வேண்டியிருக்கிறேன்.
ஓ கூடத்தான் வாங்கியிருக்கேன்.
அப்போ நீங்கள் இதில் காசும் எக்ஸ்ட்ராவாக தந்திருக்கு. இதில் இப்போ தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கி ஒரு நல்ல வடிவாக அதை செய்யுங்க. உங்களோட நீங்கள் செய்கிற தொழிலை வந்து
கட்டாயமா நான் நான் இந்த வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து கொண்டு போகணுமென்று தான் இது. ஏன்னா இதை நாங்கள் செய்தால் தான் எங்களோட வீட்டு சீவி. இப்போ நான் கேண்டீனில் செய்கிற காசை கொண்டு தான் வீட்டை சமையலுக்கும் எடுக்கிறது, சமைக்கிறது, வேறு பிள்ளைய பள்ளிக்கூட செலவுகளும் பார்க்குறது அதில் தான்.
அது சரியாகும். ம்,
நான் அப்படி இருக்கைக்குள்ள இவ்வளோ உதவி வந்ததே பெரிய விஷயம். இப்போ ஒரு கிலோ மாவெல்லாம் இருநூறுவா போகுது.
பெரிய விஷயம். ஆமாம் ஆமாம்.
எனக்கு கேண்டீன் ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ மா தேவை கட்டாயமாக.
ம்,
ரெண்டு கிலோ மாவில் இது வெங்காயம் அரை கிலோ வெங்காயம் வேணும், எண்ணெய் வேணும் அரை லிட்டர்.
அதுதான் அதான். ம்,
அதை விட கச்சான் முறுக்கு டொபியல் ஒவ்வொரு நாள். இப்போ டொபியெல்லாம் கூடிய பாகம் பள்ளிக்கூடத்தில் சின்ன பிள்ளைகள்லாம் வந்து வாங்குங்க.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் அதால் நாலாந்தம் டொபி பேக்கெட் வாங்கணும்.
ம்,
இங்கே ஒரு டொபி பேக்கெட் வந்து எனக்கு அறுநூற்றி எண்பது ரூபா இல்லை நூறுரூவா போட்டு தரணும்.
அதுதானே என்ன,
இதே விட என்னடா கொஞ்சம் கூட இருந்ததுன்னு சொன்னால் நான் கொஞ்சம் எங்களோட வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து கொண்டு போவேன்.
அது சரி. ஆமாம்.
இந்த சாமான் தந்தபடியே எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது.
ஓ, இப்போ இது உங்களுக்கு ஒரு முதல் நானே. இப்போ இதுக்கு நீங்கள் உங்களோட முதல்ல போட இல்லை.
ம் போடையிலையோ லாபமாக தான் இருக்கும்.
இப்போ இதால் இதில் வாரது எல்லாமே உங்களுக்கு லாபமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதை வச்சு நீ அடுத்த கட்டம் மாறி மாறி சாமானை ரொட்டேட் பண்ணீங்கன்னு சொன்னால் தான்
அடுத்த கட்டம் கொண்டு போகலாமோ அதை வாழ்வா இந்த வாழ்வாதாரத்தை நான் முன்னெடுத்து கொண்டு போய் கொண்டே இருப்பேன்.
சரி நம்புகிறேன் நானும் உங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கட்டாயமாண்ணா.
அதை விட வந்தாக்கா இப்போ வீட்டில் சில பல இன்னும் பல தேவைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓமண்ணா, ஏனெண்டா இவர் வந்து சிறுகடை தொழில் தான் செய்கிறவர்.
ஓ
இப்போ கடலில் தொழில் நடக்குது.
ம்,
இப்போ இந்த இந்த சீசன் வந்து இறால் சீசன். இறால் விலை வந்து ஒரு பீஸ் விலை வந்து மூவாயிரத்தி இருநூறுவா போகுது.
ஆமாம்.
ஏனெண்டா நான் விலை கோத்து கொடுக்குறேன். நான் இப்போ ரெண்டு பேர் இறால் விலை கொண்டு வந்து அந்த வேலை வேலுக்கு தான் கோத்து கொண்டிருக்கிறேன் வீட்டுக்குள்ளே.
ம், ஆமாம்
நான் வேலையோட விலை பீஸ் இந்த விலை கேட்டு நான் ஒரு பீஸ் விலை மூவாயிரத்தி இருநூறுவான்னு சொன்னவியல். அப்போ நேரம் எனக்கு இந்த இறால் விலை வந்து கிடைச்சதுண்டா பெரிய உதவியாக இருக்கும். இவரும் கொஞ்சம் ஆற்றுக்கு போய் தொழில் செய்தாருன்னு சொன்னால் அதையும் எங்களோட வாழ்வாதாரமாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அதுக்குரிய தொழில்கள் எங்களுக்கு இல்லை. உண்மையிலேயே தொழில்கள் இல்லாதால தான் பெரிய இதாக இருக்குது.
இல்லையா?
ஆனால் எல்லா வளமும் இருக்குது இங்கே, தொழில் செய்யக்கூடிய வளங்கள் இருக்குது, அதுக்குரிய உபகரணங்கள்லாம் எங்கள்கிட்ட இல்லை.
ம், இல்லையா? ம்,
எனக்கு அதோட ரெண்டு வயசில் சின்னாலும் இருக்கிறவா. நான் இங்கேருந்து பள்ளிக்கூடத்துக்கு நடந்து தான் போகிறேன். நான் கேன்டீனுக்கு வியாபாரம் செய்கிறதுக்கு நடந்து தான் போகிறது.
ஆ
சைக்கிள் இல்லை, என்னோட ஒரு சைக்கிள் தான் இருக்குது.
ம்
அதுவும் கொஞ்சம் கரல் பிடிச்சி நல்லா இதாக வந்துட்டு ஓ
காட்டி நீங்கள் இந்த சைக்கிள்ன்ற கண்டிஷனை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அதுவும் சரியா. இப்போ அவள் தங்கச்சி ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் ஆ எந்த ஸ்கூல் போகிறவா?
நடந்து தான் போகிறது. பிள்ளைங்க ஸ்கூல் Mullivaikkal மேற்கு பள்ளிக்கூடம் போகிறது.
ஆ
நான் கேன்டீன் செய்கிற இடத்துல தான் அவன் படிக்கிறாள்.
படிக்கிறா. ம்
பின்ன அதால் அவன் நடந்து தான் போகிறவா. நானும் நடந்தேன். அதோட நான் காயப்பட்டது தானே. எனக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணுன்னா கால் சுற்றி அவளே அவளுக்கிட்டும் உழைஞ்சி குத்தவளுக்கிட்டும் பிறகு வந்திருந்து வீட்டை தைலங்கள் தேய்ச்சி போட்டு தான் இருக்கிறது.
ஆமாம். ம் அதான் அதான்.
இந்த அடுத்த நாள் விடிய நடந்து தான் போகிறது.
ம்
அதால் இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று எடுத்து தரதுக்கு ஹெல்ப் பண்ணி தந்தால் நல்லா இருக்கும். ஏன்னாடா பிள்ளைங்க கொஞ்சம் படிப்புக்கும் தூரம் தான் போகிறது.
அது சரி.
நான் அப்படியே கண்டினியூ போய்க்க அவாவை ஏற்றி கொண்டு போய் விட்டு போட்டு நான் வந்து திருப்பி போகலாம் ஸ்கூலுக்கு.
ஆமாம் ஆமாம்
நான் அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்குற நீங்கள் இந்த உதவியை செஞ்சீங்களா பெரிய ஒரு நன்றியாக இருக்கும் எங்களுக்கு.
ஆமாம், கட்டாயம். சரி, பார்க்குறாக்கள் உண்மையாக இன்னும் ஒரு தேவை இருக்குது அவைக்கு. இப்போ நாங்கள் வாழ்வாதாரமாக இதை செய்திருக்கிறோம். இப்போ அதையும் யாராவது செய்ய முடிஞ்சுன்னு சொன்னால் அவைக்கு இன்னும் பிரயோசனமாக இருக்கும். படிக்கிற பிள்ளையும் இருக்கிறா. இப்போ இனித்தான் அடுத்த இந்த வருஷம் ஓ லெவல் செய்ய போகிறா. இப்போ படிக்கிறதுக்கு ஸ்கூல் போகிறதுக்கோ அல்லது வா வந்து வேலைக்கு போகிறதுக்கோ ஏதாவது வந்து அது ஒரு பிரயோசனமாக இருக்குமென்றதான் என்னுடைய வேண்டுகோளும். சரி, நாங்கள் இப்போ இந்த காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் இந்த உதவிக்காக, குறிப்பாக இன்றைய தினம் இந்த அக்காவுக்கு வந்து இந்த உதவி வரையில்லை. அது வந்து வேறொரு நபருக்காக ஒரு அண்ணாவால் வந்து, அதாவது பஹ்ரைன் நாட்டில் இருக்கக்கூடிய பத்மராஜன் அண்ணா எங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் காசை வந்து அனுப்பியிருந்தவர். இப்போ வேறொரு ஆளுக்கு வந்து அது ஒரு உதவி திட்டத்துக்காக இப்போ அவர் அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்களால் வந்து அவருக்கு அந்த உதவி வந்து நாங்கள் செய்யலை. இப்போ அதுக்கு பிறகு தான் நான் அண்ணாவோட கதைச்சு நான் அக்காவோட வீடியோவும் அனுப்பி போட்டு அக்காவுக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது, உதவி செய்வோம்னு சொல்லி, அப்போ அண்ணாவும் உடனே ஓகே சொன்னவர், பிரச்சனை இல்லை செய்யுங்கன்னு சொல்லி அதன்படி வந்து இப்போ அக்காவுக்கு வந்து நாங்கள் திருப்தியாக அந்த உதவியை வந்து செய்து கொடுத்துருக்குறோம். அதில் வந்து குறிப்பிட்ட அளவு இப்போ தேவையான அளவு அக்காவுக்கு செய்திருக்கிறோம். அதில் மிச்சத்தை வந்து நாங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு வந்து பயன்படுத்துகிறதாக தான் இருக்கிறோம். அதன்படி இப்போ இதில் வந்து அக்காவுக்கு தேவையான அந்த சாமான்களும் அதே நேரம் கையில் இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா காசும் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். உண்மையில் வந்து பத்மராஜன் அண்ணா பற்றி நான் இந்த இடத்துல வந்து சொல்லணும். என்னோட தொடர்ச்சியாக வந்து அந்த தொடர்புகளில் இருக்கக்கூடியவர் அண்மை காலமாக வந்து தொடர்புகளில் இல்லை. அதாவது வந்து அவர் கொஞ்சம் வேலையாக இருக்கிறாரோ இன்னும் தெரியல. இருந்தாலும் என்னை கால் பண்ணி இந்த உதவி திட்டங்கள் சம்மந்தமாக கதைப்பேர். அப்படி தான் என்னோட வேறொரு நபர் வேறொரு நபருக்காக வந்து இந்த உதவியைத்தான் இப்போ இன்றைக்கு வந்து அக்காவுக்கும் வந்து அதை செய்திருக்கிறோம். உடனே இந்த பேச்சை நம்பி அதுக்கு வந்து உடன்பட்டு இப்போ இன்றைய தினம் அக்காவுக்கு இதை சேர்த்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை பத்மராஜன் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி அக்கா, நீங்கள் அந்த அண்ணாவுக்கு வந்து எதுவும் சொல்ல போகிறீங்களா?
ஓ பத்மநாத அண்ணாவுக்கு thanks அண்ணா. ஏனெண்டா நாங்கள் இப்படியான ஒரு சூழ்நிலையில் யுத்தத்தில் அடிபட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு யுத்தத்துக்களை காயப்பட்டு நிறைய வேதனைகளை நாங்கள் அனுபவிச்சு தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். அப்படியே இருக்கையிலையும் சரியான கஷ்டம் துன்பம், மழை வந்தால் வெள்ளம் தண்ணிகளுக்குள்ளேயும் இருந்து நாங்கள் இப்படி எங்களோட காணொலியை பார்த்துட்டு நீங்கள் இப்படி ஒரு வாழ்வாதார உதவியை செய்ததுக்கு பெரிய நன்றி என்று தான் சொல்லணும். ஏனென்னா நீங்கள் இந்த இடத்துல குளிர்லேயும் பனியிலையும் இருந்து வேலை செய்து இப்படி இந்த வன்னிமா வன்னியில் இருக்கிற மக்களுக்கு இந்த வாழ்வாதாரம் போய் சேரணும்னு சொல்லி உங்களோட மனசை ம மன மனசாட்சியான்னா உங்களுக்கு இருக்கு. ஏன்னா அப்படி அந்த மனசாட்சி இருந்தபடியே தான் எங்களுக்கு இந்த ஒரு உதவியை செய்திருக்கீங்க. அதால் உங்களுக்கு அண்ணா நான் பெரிய நன்றியை சொல்கிறேன் அண்ணா. Thanks Anna.
Okay, thank you அக்கா. உண்மையாக மனசில் மனசளவில் வந்து நான் எல்லா அந்த நன்றியை வந்து சொல்லியிருந்தவா எனக்கு அதை பார்க்க ஒரு இதாக இருந்தது. இப்போ அண்ணாவுக்கும் வந்து கட்டாயம் அது திருப்தியாக இருக்கும். உண்மையில் அக்காவுக்கு வந்து அந்த உதவி வந்து போய் சேர்ந்துருக்கு. மீண்டும் ஒரு முறை பத்மராஜன் அண்ணாவுக்கு நன்றி. இதை மாதிரி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இங்கே பல தேவைகளோட பல பிரச்சனைகளோட வந்து பல மக்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி இப்படி அக்கா மாதிரி நிறைய குடும்பங்களும் இருக்கிறார்கள், பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களும் இருக்கிறார்கள். அப்போ இப்படியானவர்களை வந்து நாங்கள் நிறைய உதவி செய்ய தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு புஷ் பண்ணி விட்டாலே அவங்க மேலே வந்துடுவாங்க. அப்போ அப்படியாக உதவி செய்ய விரும்புபவர்கள் வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரியா கவர் சொல்ல வேண்டியிருக்கா?
இல்லை, அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், எங்களை மாதிரி நிறைய ஆட்கள் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்குது.
ஓகே
உங்களால் இந்த எனக்கு வந்த உதவி மாதிரி மற்ற ஆட்களுக்கும் இந்த ஹெல்ப்பை செய்து அவைண்ட வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க வேணுமென்று சொல்லி நான் உங்களோட மிகவும் நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் அண்ணா. நன்றி.
ஓகே, நன்றி அக்கா. அக்காவோட பொதுவான வேண்டுகோளும் பலிக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே.